அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். ஆஹ் நாங்க வளசரவாக்கம்ல புதுசா ஓபன் பண்ணக்கூடிய Cream Screen Makeover அப்படிங்கிற ஸ்டுடியோ ஓபன் பண்றதுக்காக வந்திருக்கோம். நீங்க பேசுங்க.
ஆஹ் இளையராஜா வந்து என்னோட கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருட கால நண்பர். ஆஹ் உதவி இயக்குனராக இப்போ படம் பண்ண போறாரு. அவருக்கு வந்து அவரு அவருடைய ஸ்டுடியோ தான் இது. ஆஹ் அவர் ரொம்ப அற்புதமாக ஒரு சின்ன இடத்துல ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நேர்த்தியாக நவீனமான ஆஹ் சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அங்கே வாங்கியிருக்காங்க. பொதுவாக இந்த காலத்தில் வந்து தன்னை அழகுபடுத்திக்கிறது ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடாக தான் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் ரொம்ப பொறுப்போடு இந்த ஸ்டுடியோவை ரொம்ப அழகாக கட்டமைச்சிருக்காங்க. இதை வெற்றி பெறணும். நீங்கள் எல்லாருமே அதுக்கு ஆதரவு கொடுக்கணும். வாழ்த்துக்கள்.
Thank you, நன்றி.
சார், விஜய் சார் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்களுடைய கருத்து?
ஆஹ் சுதந்திர இந்தியாவில் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், வரவேற்கிறோம். ஏன்னா அவரும் ஒரு பெரும் கூட்டத்தோடு இருக்காரு. ஜனநாயகத்தில் ஒரு ஜனநாயகவாதியாகவோ அல்லது இந்த நாட்டினுடைய ஒரு அடிப்படை பிரங்கியாகவே இருக்கிறதுல யாரு வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அந்த வகையில விஜய் சாருடைய கட்சி ஆரம்பிக்கிற அந்த அரசியல் பயணத்தை வரவேற்கிறோம்.
உங்களோட போட்டி லாஸ்ட் டைம் போட்டி போட்டுருக்கீங்க, இந்த வாட்டி என்ன சூழ்நிலை?
ஆஹ் இந்த ஒன்று ஒரு ஒரு வாரத்துக்குள்ள தலைமையிலேருந்து அறிவிப்பு வரும். அதுக்காண்டி காத்திருக்கிறோம். அதனாண்டி கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தி சொல்றோம்.
சார், அவர் கட்சி பேர் வந்து திருத்தர் வந்து விமர்சனம் பண்ண மாத்திருக்காங்க, அதை பத்தி
இல்லை, முதல்ல ஒரு தவறுன்னு சொன்ன உடனே திருத்திக்கிற மனப்பான்மை இருக்குல்ல, அது வரவேற்கக்கூடியது. அது வந்து தவறுகள் வந்து தவறி நடக்கிறது. ரெண்டாவது வந்து சில சில நல்ல தமிழ் கற்றவர்களுக்கே சில ஒற்று பிழைகள் வரதான் செய்யுது. அதை ஒரு பெரிய பிழையா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பேச்சு வழக்குல நிறைய பேர் சுற்றில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. அதை தவறுன்னு சொன்ன உடனே ஏத்துக்கிற அந்த மனசு வந்து உண்மையிலே பெரிய மனசு. ஏன்னா பெரிய மனசுங்கிறத விட அந்த பக்குவம் அவரை வந்து வளைந்து கொடுக்கிற பக்குவமா தான் நான் பார்க்கிறேன். அது வரவேற்கக்கூடியது.
சார், நீங்க வந்து ஒரு முன்னணி நடிகர், அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்றாரு, அதை பத்தி?
இல்லை, அது எனக்கு எங்களுக்கும் அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் முழுசா இறங்கணும்னு ஆசைப்படுறாரு. இருந்தாலும் அவருடைய ரசிகர்கள் அவரை மறுபடியும் இந்த களத்துக்கு இழுத்துட்டு வருவாங்கிற நம்பிக்கைகள்லாம் எங்களுக்கு இருக்கு. அதை மீறி அவருடைய எண்ணம் முழுக்க வந்து அரசியல்ல வந்து இறங்கி மக்கள் சேவை ஆற்றணுங்கிற ஒரு உயரிய பண்பு வந்து வரவேற்கிறோம். ஒரு கலைஞன் கடைசி வரைக்கும் அவர் வந்து எக்காரணத்தை கொண்டு ஒரு கலை ம வந்து தனசு கடைசி காலம் வரைக்கும் இழக்க முடியாது, யாராலையுமே இழக்க முடியாது. அது வந்து அவருக்குள்ளதான் இருக்கும். அது எங்கேயோ ஒரு இடத்துல வெளிப்படும். அது காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
சார், நீங்க மியூசிக்கல் வெற்றி பெற்று எப்படி நினைக்கிறீங்க?
என்ன சொல்றீங்க?
தீனா தோத்துட்டாரு நேத்து.
அவர் மேல வந்து பயங்கர குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல இல்ல ஏன்னா நமக்கும் அந்த மியூசிக் அந்த அந்த யூனிட்டுக்கு சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் அதுல ஒரு விதி மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். இரண்டு வருடம் தான் ஒருத்தர் தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விதி இருக்கு, அதை மீறி அவங்க போட்டிட்டு இருக்காங்க. அது வழக்குல வேற இருக்கு போல இருக்கு. அதை பத்தி நம்ம சொல்ல முடியாது. இன்னொரு ரெண்டு நாள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சோ ஒரு அதோடைய தீர்ப்பு வருது. எப்போதுமே வழக்குல இருக்கிற ஒரு விஷயத்தை வெளியில வந்து விவாதிக்கிறது வந்து சட்டத்துக்கு புறம்பா இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதனால அதை பற்றி இப்ப பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்.
மேடம், நீங்கள் என்னென்ன சர்வீசஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ண போறீங்க?
ஓகே சார், இது எக்ஸ்க்ளூசிவா
சென்ட்ரல் சென்ட்ரல்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thanks வந்ததுக்கு. ஆஹ் இது எக்ஸ்க்ளூசிவா பாத்தீங்கன்னா பிரைட்ஸ்க்கு, மோ பிரைட்ஸ் அண்ட் ஆல்சோ உமன்ஸ்க்கு. ஸோ ஸ்கின் சர்வீஸ் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. ஸ்கின் அண்ட் ஹேர் எல்லாமே இருக்கு. ஸ்பெஷலி பிரைட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா பிரைடல் மேக் ஓவர் பிளஸ் சர்வீசஸும் இங்க பியூட்டி சர்வீசஸுமே இங்க எடுத்துக்கலாம். இனாகரல் ஆஃபரா வந்து நம்ம வந்து flat twenty percentage all skin service, skin and hair சர்வீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் பிரைடல் ஸ்டுடியோன்றனால பிரைட்ஸ்க்கும் வந்து ஒரு நல்ல டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பிரைடல் மேக்கப் புக் பண்ணீங்கன்னா உங்களோட skin services absolutely free, A to Z. இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சு இதுதான் அதுதான் இல்லை, ஏ டு Z வந்து பிரைடல் மேக்கப் நம்ம கிட்ட புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏ டு Z வந்து எல்லா சர்வீசஸுமே நாங்கள் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பிரைடல் பேக்கேஜஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் ட்ரிபிள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா பீப்புள்ஸுமே வந்து அஃபோர்டபுளா வந்து சர்வீஸ் எடுத்துக்கிற மாதிரி தான் நம்ம கிட்ட வந்து சர்வீஸ் ப்ரைஸஸ் இருக்கு. பெஸ்ட் குவாலிட்டியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். Because மோர் தென் வந்து எனக்கு இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட் கம்பெனில more than most leading corporate கம்பெனில நான் ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆஸ் அ மேனேஜரா. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் சவுத் இந்தியாலே most famous makeup artist artist கிட்ட வந்து more than four to three years கிட்ட பர்சனல் மேனேஜராகவும் நான் இருந்திருக்கேன். அவங்களோட மேக்கப் ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்கேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கேரி அவுட் பண்ணி என்னோட பிராண்ட்ல வந்து நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். So please all womens and girls இந்த ஆஃபரை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. Thank you so much.
சிநேகன் sir, இந்த வாட்டி மக்கள் நீதி மய்யத்தை வந்து போட்டியிடுவாங்களா இந்த தேர்தலில்?
உறுதியாக
இல்ல கோயம்புத்தூர்ல கமல் கமல் சார் நிக்கிறாங்க.
கோயம்புத்தூர்
அப்படி சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க எப்போதுமே நாங்க தேர்தல் கட்சி ஆரம்பிச்சு மூன்றரை மாசத்திலே நாங்க தேர்தலை சந்தித்த கட்சி. ஏன்னா கட்டமைப்புகள் வந்து அப்பதான் நாங்க முறைப்படுத்திட்டு இருக்கும்போதே தேர்தலை சந்திக்கணும்னு நினைச்சோம். அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் ஆறாவது வருடம் முடிந்து ஏழாவது வருடத்துல நாங்க அடியெடுத்து வைக்கிறோம். கண்டிப்பாக நாங்க வந்து களமிறங்குவோம். எந்த இடம் என்பதை வந்து தலைமை அறிவிக்கும். அதுக்கு தான் சொல்றேன், அதிகபட்சமே இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ள எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கான ஆலோசனை போயிட்டு இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட்.
உங்க சின்னத்துல போட்டி போடாம கை சின்னத்துல போட்டி போட போறாங்க.
அனுமானத்துக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. எங்களை இல்ல, அதை தான் நம்ம எல்லாமே கேட்கறது போது பத்து பேர் சொன்னா அது நம்பகத்தனமான ஒரு வார்த்தையா தான் இருக்கும் எல்லாருமே.
நம்ம தரப்பு வட்டாரங்கள்ல தெரியுது.
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கிறது. அதுலதான் நாங்க நிக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். நாளைக்கு வந்து ரிசல்ட் வரும்போது தெரியும். ஏன்னா பொதுவா பத்தி ஊடகங்கள், பத்திரிகைகள், ஆய்வாளர்கள் அல்லது அரசியல் விமர்சகர்கள் சொல்லுகிற அனுமானங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
இல்லை, கூட்டணின்றது வந்து இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்கள் முதல்ல கூட்டணி வேணான்ற ஒரு நிலைப்பாடில் தான் போட்டியிட்டு வந்துருக்கீங்க. இப்போ இந்த சூழலை வந்து போட்டியிட போற கூட்டணியா போகலாம் அப்படின்ற மாதிரி என்ன
இல்லை, இன்னும் அந்த ஆலோசனை எங்களுக்குள்ள நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த இன்னைக்கு கூட எங்களுக்கு மறுபடியும் ஒரு இன்னைக்கு மாலை கூட ஒரு நிகழ்வு இருக்கு. ஏன்னா நாங்கள் இன்னும் அதில் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் என்னன்னா, எங்க அடித்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போய் நம்மளுடைய சேவையை தொடர வேண்டும்னால் ஒரு அரசு ஒரு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அதற்கு ஒரு ஒரு பதவியோ அதுக்கு ஒரு பொறுப்போ தேவைப்படுகிறது. வெறும் ஒரு தனி மனிதருடைய முன்னேற்றமோ ஒரு கும்பலுடைய முன்னேற்றமோ ஒண்ணுமே செய்ய முடியாது. அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. அதுக்கு நமக்கு ஒரு பொறுப்புக்கு போகணும்னா சில இடங்களில் நம்மளுடைய இலக்கை அடைவதற்கு வளைந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. அது சரியா தப்பாங்கிற ஆய்வுல தான் நாங்க இப்ப இறங்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல அதற்கான தீர்வு வரும். நன்றி.
Thank you.